Hi friends, welcome to our channel. நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த கரும்புள்ளிகள். கரும்புள்ளிகள் அதிகமாக வர்ற இடம் பார்த்திங்கன்னா மூக்கு, லிப்ஸுக்கு கீழே, கன்னத்தில், இந்த மாதிரி இடங்களில் கரும்புள்ளிகள் அதிகமாக இருக்கும். முகத்தில் எவ்வளவு கரும்புள்ளிகள் இருந்தாலும் சரி, சின்ன சின்ன முடிகள் இருந்தாலும் சரி, ஒரே இழுப்பு தான் 5 நிமிஷத்தில் எல்லா கரும்புள்ளிகளையும் முடிகளையும் ஈஸியாக அகற்றுவதற்கு நம்ம சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். நம்முடைய மூக்கில் இருக்கக்கூடிய சருமத்தில் இருக்கக்கூடிய துளைகள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அதில் அழுக்குகள், எண்ணெய் விழுக்கு எல்லாம் அப்படியே அடைஞ்சு போய் எண்ணெய் கட்டிகளாக மாறுது. இந்த எண்ணெய் கட்டிகள் தான் நாளடைவில் கரும்புள்ளிகளாக மாறிடுது. இதை நம்ம எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம ஒரு பவுலில் 2 டீஸ்பூனுக்கு காய்ச்சாத பால் எடுத்துக்கலாம். பாலில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான லாக்டிக் ஆசிட் இருக்கும். இது ஒரு இயற்கையான லாக்டிக் ஆசிட். இதில் நாம் 2 டீஸ்பூனுக்கு எடுத்துகிட்டு 1 டீஸ்பூனுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம டீக்கு யூஸ் பண்ணக்கூடிய சீனி தான். அதில் 1 டீஸ்பூனுக்கு எடுத்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஒயிட் சுகரில் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதனாலேயே முகப்பருக்களையும் முடிகளை அகற்றுவதற்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா முதல் ஸ்டெப். நம்முடைய முகத்தில் எந்தெந்த இடத்துல கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் முதல்ல நாம் இதை நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நாம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நம்முடைய முகத்தில் அதிகப்படியான டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். அதே மாதிரி நம்ம ஏதாவது மேக்கப் போட்டாலும் நம்முடைய முகத்தில் அந்த க்ரீமெல்லாம் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணாமல் அப்படியே தூங்குறதால கூட நமக்கு கரும்புள்ளிகள் அதிகமாக ஏற்படும். டெய்லி நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பசு நெய்யில் கொஞ்சமாக எடுத்து முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டால் கூட கரும்புள்ளிகள் அதிகமாக வர்றதை நம்ம தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் முகப்பருக்கள் கூட வராமல் இருக்குங்க. நம்ம மிக்ஸ் பண்ணதை முதல்ல அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்ல ஒரு ஸ்க்ரப்பிங் கொடுக்கணும். மூக்குலையும் மூக்கில் ஓரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் நிறைய துளைகள் இருக்கும். இந்த பகுதியிலையும் அதே மாதிரி லிப்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியிலையும் நல்ல ஒரு மசாஜிங் கொடுத்துட்டு ஒரு பேப்பரோ அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பரோ எடுத்து நல்லா இந்த மாதிரி தொடச்சிக்கலாங்க. நம்ம நியூஸ் பேப்பர் இதுக்காக யூஸ் பண்ணவே கூடாது. சாதாரண பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது ஒரு காட்டன் துணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சு சூடு பண்ணிக்கலாங்க. நிறைய தண்ணி நமக்கு தேவைப்படாது. ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணாவே போதும். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாகிட்டு இருக்குது. நம்ம கை வச்சு பார்த்தோன்னா தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு சின்ன கர்ச்சீஃப் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த கர்ச்சீஃபை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதால நம்ம கையில் படாத மாதிரி கர்ச்சீஃபை இந்த மாதிரி போட்டு வைக்கணும். இப்போ கொஞ்சம் லைட்டாக ஆனதுக்கப்புறமா இந்த கர்ச்சீஃபை இந்த மாதிரி நம்ம வெளியே எடுத்துகிட்டு தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு சூடு கையில் இருக்கணும். அதுக்கப்புறமா முதல்ல நம்ம மசாஜிங் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கப்புறமா அதே இடத்துல இந்த மாதிரி நல்லா ஒத்தடம் கொடுத்துக்கலாம்.
முகத்தில் அதிகமாக கரும்புள்ளிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இது செய்கிறதால நம்ம ரிமூவ் பண்ண முடியும். முதல்ல நம்ம ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கும் போதே இந்த டவல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆற ஆரம்பிக்கும். அந்த டைமில் இந்த ஆறி போன டவலை அதே தண்ணியில் போட்டுட்டு மறுபடியும் நல்லா பிழிஞ்சிட்டு இதே மாதிரி நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா ஆவி பிடிக்கிற மெத்தட் தான். நம்ம ஆவி கூட இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஆவி பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இதே மாதிரி சூடான டவலோ கர்ச்சீஃபோ கூட யூஸ் பண்ணி அந்த இடத்துல சூடான ஒத்தடம் கொடுத்தோன்னா ஆவி பிடிக்கிற எஃபெக்ட் நமக்கு அந்த இடத்துல கிடைக்கும். இப்போது ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ஒத்தடம் கொடுத்தோன்னா அந்த இடத்துல லைட்டாக சூடு ஏறி இருக்குங்க. இப்போ இந்த கர்ச்சீஃபை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு சின்ன பவுலோ ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தக்காளி பழத்தை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி உள்ள புழுக்கள் இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ அது இருக்கக்கூடிய ஜூஸு மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி பழத்தில் இருக்கக்கூடிய மேலிக் ஆசிட்டும் சிட்ரிக் ஆசிட்டும் எவ்வளவு அழுக்குகள் படிஞ்சிருந்தாலும் அதை போக வைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முதல்ல நம்ம அரை பழம் மட்டும்தான் பிழிஞ்சு ஊற்றிருந்தோம். இப்போ நம்ம 1 டீஸ்பூனுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த கோதுமை மாவு இதில் போட்டதுக்கப்புறமா இந்த ஜூஸ் கூட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த ஜூஸ் மட்டும்தான் நாம் இதில் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இன்னும் பாதி பழம் இருந்தது இல்லைங்களா, அதை நல்லா பிழிஞ்சு ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெயில் 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு ப்ரஷ்ஷு தான். ஒரு சாதாரண ப்ரஷ்ஷு இந்த மாதிரி எடுத்து நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டில் இந்த மாதிரி தொட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதினா இந்த தோல் தான். நம்ம உடம்புக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய சக்தி இந்த தோலுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான டஸ்ட் இருந்தாலும் சரி அல்லது ஏதாவது கெமிக்கல்ஸ் இருந்தாலும் சரி, அது எதுவுமே நம்ம உடம்புக்கு உள்ளே போகாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த தோலுக்கு இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கெமிக்கல் கலந்த க்ரீம் ஏதாவது யூஸ் பண்ணோன்னா அந்த கெமிக்கல் எதுவுமே உள்ளே போகாமல் வெளியவே தடுத்து நிறுத்திடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியே ஏதாவது போனோம்னா அந்த டஸ்ட் எதுவுமே உள்ளே போகாமல் உடம்புக்கு உள்ளே போகாமல் வெளியே தடுத்து நிறுத்திடுது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அது எல்லாமே அந்த தோலுக்கு வெளியே இருக்கக்கூடிய நுண் துளையில் அப்படியே போய் படிஞ்சு நாளடைவில் பெரிய பெரிய முகப்பருக்கள் மாதிரி பெரிய பெரிய கரும்புள்ளிகள் மாதிரி நமக்கு வர ஆரம்பிக்கும். இதனால தான் நம்ம முகத்தை அடிக்கடி கழுவ வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போ நாம் இந்த பேஸ்ட் வச்சு லைட்டாக தான் ப்ரஷ் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப எல்லாம் போட்டு அழுத்தி தேய்க்கக்கூடாதுங்க. தேய்ச்சிட்டு ஒரு துணி வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இப்போ நமக்கு கடைசியாக தேவைப்படுறது ஃபெவிகால் தான்.
சாதாரணமாக எல்லா கடைகளுமே கிடைக்கும் இந்த ஃபெவிகால். இந்த ஃபெவிகால்லேருந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் எடுத்துக்கலாங்க. மூக்குக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள், லிப்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய குட்டி குட்டியாக பார்க்குறதுக்கே ரொம்ப குட்டியாக இருக்கும் அந்த கரும்புள்ளிகளெல்லாம் போக வைக்கக்கூடிய சக்தி இந்த ஃபெவிகாலுக்கு இருக்குது. இப்போ இந்த மாதிரி விரலில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மூக்குக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். மூக்கில் இருக்கக்கூடிய ஓரங்களையும் அதே மாதிரி ஓப்பன் போர்ஸ் நிறையவே இருக்கும். அந்த இடங்களெல்லாம் இந்த மாதிரி போட்டு விட்டோன்னா நமக்கு ஒரு நாள் போட்டு விட்டுட்டு நம்ம எடுத்து பார்க்கும்போதே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. கரும்புள்ளிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துலலாம் நாம் இந்த மாதிரி பூசி விட்டுக்கலாம். எனக்கு மூக்குக்கு மேலே இருக்கிறதால அந்த இடத்துல நான் இந்த மாதிரி கொஞ்சமாக பூசி விட்டுக்கிட்டேன். அதே மாதிரி முடிகள் இருக்கக்கூடிய பகுதியிலையும் நாம் இந்த மாதிரி பூசி விட்டுக்கலாம். பூனை முடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிகள் எல்லாமே இதில் ஒட்டி வந்துடும். அதே மாதிரி லிப்ஸுக்கு கீழேயும் நிறைய நமக்கு குட்டி குட்டியாக கரும்புள்ளிகள் நிறைய இருக்கும். அந்த இடத்துலையும் நாம் இந்த மாதிரி பூசி விட்டுக்கலாங்க. இதை நம்ம எப்படி போடணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது போடும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். இது வந்து டெய்லி போடணுமா, வாரத்துக்கு ஒரு முறை போடணுமா அப்படின்னு. இது நாம் டெய்லியும் போடக்கூடாது. அதே மாதிரி வாரத்தில் ஒரு முறையும் நம்ம இதை போடுறத தவிர்க்கணும். இது உங்களுக்கு நிறைய கரும்புள்ளிகள் இருக்குது அல்லது மூக்கிலெல்லாம் இந்த Blackheads வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் இந்த கடைசி ஸ்டெப்பை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோலேயே நாம் இதை 4 ஸ்டெப்பாக பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இப்போ தான் மைல்டாக இந்த Blackheads வந்திருக்குது, முகத்தில் கொஞ்சமாக தான் முடிகளும் Blackheadsும் இருக்குது அப்படின்னா முதல்ல ஃபாலோ பண்ண 3 ஸ்டெப்பே தாராளமாக பொருந்தும். இந்த 3 ஸ்டெப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், அந்த Blackheads எல்லாமே போயிடும். இந்த 4வது ஸ்டெப் யாருக்கு அப்படின்னா முகமே பார்க்குறதுக்கு கரும்புள்ளிகளாக நிறைஞ்சு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நாம் இதை ஃபாலோ பண்ணணுங்க. இந்த ஃபெவிகால் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா காஞ்சு போயிடும். நாம் இந்த ஃபெவிகாலை ஒரு தடவை நாம் இதை போடுறதால ஒன்றுமே ஆகாது. ஆனால் அடிக்கடியெல்லாம் நாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. என்னதான் இருந்தாலும் ஃபெவிகால் வந்து நம்ம முகத்துக்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. அது பார்த்திங்கன்னா ஒரு க்ளூ தான். அதை போய் நம்ம வந்து முகத்தில் அடிக்கடியெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நாம் இதை ஒரு தடவை யூஸ் பண்ணணும். ஆனால் இது ஒரு தடவை யூஸ் பண்ணாவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு தோல் மாதிரி உறிஞ்சு வந்துடுறதால அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள், அந்த திட்டு திட்டாக இருக்கிறது எல்லாமே அதில் ஒட்டி வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்திருக்கிறது எல்லாமே நமக்கு பார்க்கும்போதே தெரியும். கையில் எடுத்து பார்க்கும்போதே அந்த Blackheads எல்லாம் அந்த கையில் இருக்கிறதே தெரியும். உங்களுக்கு நிறைய Blackheads இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.